அனைவருக்கும் வணக்கம். நவ கிரகங்களின் நல்லாசியும் எல்லாம் வல்ல இறைவன் திருச்செந்தூர் ஸ்ரீ முருக பெருமானுடைய பேரருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. குரு பகவான் மேஷ ராசியில் சஞ்சரிக்கிறார். மே மாதம் ஒன்றாம் தேதி பிற்பகல் ஒரு மணிக்கு குரு பகவான் ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறார். குரு பெயர்ச்சியால் மேஷம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம் ராசிகள் பலம் பெறுகின்றன. ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் சுமாரான பலன்களை பெறுவதால் பரிகாரம் செய்ய வேண்டும். குரு பகவானுடைய பெயர்ச்சியால் என்னென்ன பலன் கிடைக்கும், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். ஆண்டுக்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி நிகழும் என்றாலும் சில மாதங்கள் அதிச்சாரமாகவும் சில மாதங்கள் வக்ரகதியிலும் செல்வார் குரு பகவான். குரு பகவான் கோச்சாரப்படி இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்றில் சஞ்சரித்தால் நன்மையை செய்வார் என்று சொல்வார்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டுமே ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது கிடையாது. காரணம், ஜாதகத்தில் உள்ளது தசா புத்திகளும் கிரகங்களும் தான். ரிஷப ராசியினருக்கு பார்க்கும் பொழுது குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வருகிறார். ஜென்ம குரு வனத்தினேலே என்பது போல முப்பது வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு சோதனை மிகுந்த காலம். மன சஞ்சலங்களும் டென்ஷனும் அதிகமாக இருக்கும். எதிலும் நிதானித்து பயணிப்பது நல்லது. குரு பகவானுடைய பெயர்ச்சியின் முக்கால் பகுதி வரை கடன், வேலை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து மோதல்கள் வரும். ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. சொந்த முதலீடுகள் வேண்டாம். வியாழக்கிழமை குரு பகவானை வணங்க நன்மைகள் அதிகரிக்கும். ஆகவே கவனமாக இருக்க வேண்டும் ரிஷபராசி அன்பர்களே. அடுத்ததாக மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியானது விரயஸ்தானத்திற்கு வரப்போகும் குரு பெயர்ச்சியால் சில சோதனைகள் நடந்தாலும் நன்மைகளும் அதிகம் நடைபெறும். அதாவது வேலை தொழில் ரீதியாக முன்னேற்றங்களும் நன்மைகளும் ஏற்படும். புதிய வேலைகளுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உண்டாகும்.
குரு பகவானுடைய பெயர்ச்சியின் ஆரம்ப காலங்களில் விரய செலவு இருக்கும். சுப விரய செலவுகளாக நீங்கள் மாற்றுவது இந்த காலத்திற்கு ஏற்றதாகவே அமையும். அடுத்ததாக சிம்மராசி அன்பர்களுக்கு பார்க்கும்போது குரு பகவான் பத்தாம் வீட்டில் சஞ்சரிக்க போகிறார். தொழில் அல்லது வேலை மாற்றம் நிகழும். மாற்றம் இல்லாதவர்களுக்கு செய்யக்கூடிய தொழில் மற்றும் வேலை ரீதியான பிரச்சனைகள் நிகழும். உங்களுடைய தொழில் காரகன் சனி பகவான் களத்திரஸ்தானத்தில் பயணம் செய்வதால் ஓரளவு பிரச்சனைகளை சமாளிக்கலாம். வேலை தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்க்கும்போது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டிற்கு வரப்போகிறார். அஷ்டம குரு கஷ்டங்களை போக்குவார். தொழில் வேலை விஷயங்களில் புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். யாரேனும் ஒருவர் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார். குரோதி தமிழ் புத்தாண்டில் வேலை செய்யக்கூடிய இடத்தில் ப்ரமோஷன் கிடைக்கும். நோய்கள் நீங்கும். உங்கள் நிலைமை சிறப்பாக மாறும். நம்பிக்கையுடன் இருங்கள். அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு வரப்போகிறார். வேலை தொழில் ரீதியான விஷயங்களில் முன்னேற்றங்கள் நிகழும். எதிரி தொந்தரவு கட்டுக்குள் இருக்கும். கடன் தொந்தரவு அதிகமாகலாம். உடம்பில் உள்ள நோய்கள் வெளிப்படும். குடும்பத்தில் மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் நிகழும். பெரிய அளவில் தொழில் முதலீடுகள் செய்ய வேண்டாம். பங்கு சந்தை முதலீடுகள் பலன் தராது. கடன் கொடுத்தால் திரும்பி வருவது கடினம். பண விஷயங்களில் கவனமாக இருங்கள். தனுசு ராசி அன்பர்களே, பணம் சார்ந்த விஷயத்தில் மிக மிக கவனமாக இருப்பது நல்லது. அடுத்ததாக மீன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க உள்ளதால் கடந்த ஆண்டுகளில் சந்தித்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மீன ராசி அன்பர்களே, குரோதி ஆண்டு முழுவதும் உங்களுடைய புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய கடின முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். புதிய வேலை சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். சிறு தூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். ஆக இந்த குரோதி ஆண்டில் நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சியில் யார் யார் எப்படியெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்கிற விஷயங்களை அறிந்து கொண்டிருப்பீர்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மயிலும் துணை. தீர்காயுஷ்மான் பவ. ஸ்ரீராம ஜெயம்.